வணக்கம் நண்பர்களே. நான் தான் ரகசிய ஆவணங்களை எரித்தேன் என்று ஒருவர் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கிறார். ஒரு காமன் சென்ஸ், ஒரு பொதுவெளியில் பேசும் ஒரு அரசியல் களத்தில் இருப்பவர் இப்படி பேசியிருப்பது சற்று வியப்பாக இருக்கிறது. அதுவும் டிடிவி தினகரன் போன்ற ஒரு தெளிவான பேச்சுடையவர்கள், ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை மிக அழகாக நடத்தக்கூடியவர்கள் இப்படி பேசியிருப்பது சற்று நெருடலாகத்தான் இருக்கிறது. இதன் பின்னணியில் வேறு எதுவும் இருக்குமோ என்ற சந்தேகமும் வருகிறது. இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். சரி, இப்போது இந்த கொடநாடு கொலை வழக்கு இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. அதில் எடச்சா எடப்பாடி பழனிசாமி வந்து ஏதோ ஆள் அனுப்புனார், வாட்ச்மேனை கொன்னார். அங்கே போனவங்க வந்து வாட்சும் சில இதுகளை மட்டும்தான், ரொம்ப மதிப்பிழந்த பொருள் தான் எடுத்துகிட்டு வந்தோம், வேற ஒன்றும் எடுத்துகிட்டு வரல. இப்படியெல்லாம் ஒரு பெரிய கதையே அதில் இருக்குது. கதைன்னு சொல்லாமல் அது வாக்குமூலங்கள், குற்ற பிடிபட்டவருடைய வாக்குமூலங்கள், குற்றவாளியுடைய வாக்குமூலங்கள் இருக்குது. இதில் முக்கியமாக முந்தா நாள் வந்து நேற்று முன்தினம், இன்றைக்கி வந்து எட்டு நவம்பர், அதுக்கு முன்தினம் அவர் டிடிவி தினகரன் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துகிறார். அதில் சொல்கிறார், இந்த ஆட்களை ஏன் ப எடப்பாடி பழனிசாமி அனுப்புனார்னு தெரியல, அங்கே ஏதோ ஆவணங்களை எடுக்கிறதுக்காக அனுப்பிச்சிருக்காரு. அப்போ அந்த ஆவணங்கள் எல்லாம் நாங்கள் ஏற்கனவே இங்கே போயஸ் கார்டனில் வச்சு எரிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. அது என்ன ஆவணங்களை எடுக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி அனுப்பிச்சிருக்கணும்? அப்போ அவருக்கு எதிரான ஏதோ ஒரு ஆவணங்கள் இல்லை முக்கிய தலைவர்களுக்கு எதிரான ஆவணங்கள் அங்கே இருக்குது, அதை எடுத்துகிட்டு வந்து எரிச்சிடணும் ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறம். அப்போ அதை எரிச்சிடணும்னு நினச்சி தான் பழனிசாமி அனுப்பிச்சிருக்கணும், ஒருவேளை இவர் சொல்கிறது உண்மையாக இருந்தால். ஆனால் அதை நாங்களே எரிச்சிட்டோம் அப்படின்னா அப்போ உண்மையிலே ஏதோ ஒரு ஆவணங்கள் இருந்ததாகத்தானே அர்த்தமாகும். இப்படி நிதானம் இழந்து எந்தவித ஒரு காமன் சென்ஸ் கூட இல்லாமல் ஒருத்தர் பேசுகிறார் அப்படின்னா இவர் குற்றத்தை குற்றவாளியாக வாக்குமூலம் கொடுக்கிறார், ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கிறார் என்று அர்த்தம். இன்னொன்று, இவர் வேறு திசை நோக்கி நகர ஆரம்பித்து விட்டார். இவர் பிஜேபியிலும் சேர முடியாது, ஏன்னா அது அதிமுக கூட்டணியில் இருக்க வரைக்கும் இவர் அங்கேயும் சேர மாட்டார். ஒருவேளை அந்த அண்ணாமலை அங்கேருந்து பிச்சுக்கிட்டு வந்தாருன்னா அவரோட போய் இவர் சேர்ந்துக்கலாம், இல்லைன்னா விஜயோட கேட்கலாம், விஜயோட கூட்டணி அமைக்கலாம். அது ரெண்டு எல்லா ஆப்ஷனுமே எல்லா எந்த ஆப்ஷனுமே சரி வரலைன்னா திமுகவில் போய் இணையணும். திமுக ஏற்கனவே ஓபிஎஸ் வரவேற்க தயாராகிடுச்சு. இவருக்கு ஏதோ ஒரு பதவியை கொடுத்து இவரும் விற்பாங்க. ஏன்னா அவங்க தோற்றுறக்கூடாது, எதிர் எதிர் வாக்குகளெல்லாம் பிரிஞ்சு தனக்கு எதிரான வாக்குகளை இவங்களெல்லாம் எடுத்துரு, இவங்கெல்லாம் நமக்கு எதிராக வாக்களிக்கக்கூடியவங்க அப்படிங்கெல்லாம் தங்களோட சேர்த்து வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ டி டிடிவி தினகரன் உண்மையிலேயே மனநிலை தெளிவாக இருக்கிறாரா அல்லது ஆணவத்தின் உச்சத்திலும் பேசலாம். இப்படி மனநிலை நல்லா இருக்கும், ஆணவம் என்ன செஞ்சிட முடியும், நான் ஓப்பனாக சொல்கிறேன், நான் தான் எரிச்சேன், என்ன செய்ய போகிறேன் அப்படின்ற அர்த்தமாக கூட இருக்கலாம். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணுங்கள்.